Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய எபிசோட் 11 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அப்படியே சோகமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த வில்லன் பயபுல இருக்கான் இல்லையா, அதான் மிஸ்டர் சியோக், அவன் வந்து நம்ம ஹீரோயினை மீட் பண்ணி இந்த வாட்டி என்ன மறந்துருக்காதுல்ல உன்னை அப்படின்னும் போது ஹீரோயினும் இவன் ஏன் திடீர்னு இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கான்னு புரியாம பார்த்துட்டு இருக்க உடனே அவன் என்ன சொல்றான்னா, ப்ரீவியஸ் லைஃப்லையும் நீ இந்த மிஸ்டேக் தான் பண்ண, இப்போவும் அந்த மிஸ்டேக் தான் பண்ணிட்டு இருக்கிற, மறுபடியும் ஹீரோவை லவ் பண்றது, அதனால தான் இந்த கர்மா அப்படின்னு எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு, எல்லாமே ஒன்னால தான் அப்படி இப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி இவருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி சாக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது அது மட்டுமா நீ பண்ண, ஹீரோவை உன்னுடைய கையால கொலை பண்ணியே, அதனாலையும் தான் இந்த கர்மா வந்து ஸ்டார்ட் ஆச்சு, நம்பிக்கை இல்லைன்னா அவனுடைய கழுத்துல போய் அந்த தழும்ப பாரு இன்னுமே இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் வந்து மிரண்டு போயிடுறாங்க. நான் அவனை கொன்னுட்டானா அப்படின்னு சாக்காகி மறுபடியும் அவனை பார்க்க இவன் வந்து மறைஞ்சு போயிட்டான். ஸோ எங்கே போனான்னு தெரியல. ஆனால் அவன் சொன்னது மட்டும் நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமான வலியை கொடுக்குது, நம்பவே முடியல இன்னுமே அவங்கள. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை காமிக்கிறாங்க. அவளை பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ஜோசியம் பார்க்கறதுக்காக ஒரு லேடி கிட்ட வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறைய கார்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிற எல்லா கார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா மரணம், டெவில் அப்படின்னு இந்த மாதிரியான கார்ட்ஸ் வந்துட்டு இருக்க உடனே அந்த ஜோசியக்காரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோயின் வந்து மிகப்பெரிய ஆபத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வேணாலுமே நடக்கலாம், ஸோ அவங்க இருக்கிற இடம் சரி கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஃப்ரெண்டு பொண்ணு மிரண்டு போயிடுறா. கண்டிப்பா அந்த பேயால தான் இருக்கும், அந்த ஹீரோவை ஹீரோயின் கூட விடவே கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த லேடி கிட்ட அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமே, கண்டிப்பா அதை சொல்லுங்க அப்படின்னதும் சரி இருங்க நான் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பாத்தீங்கன்னா தேடி கடைசியில் ஒரு சீட் எடுக்கிறாங்க. அது என்னன்னு பாக்குறதுக்குள்ள அந்த இடத்துக்கு நம்ம அசிஸ்டன்ட் பையன் வந்துட்டான். என்ன பண்ணிட்டு இருக்க நீ, உனக்கு நான் எவ்வளவு நேரம் கால் பண்றது, இதெல்லாம் நம்பாத, அது போக ஹீரோ நீ நினைக்கிற மாதிரி கெட்ட பேயெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அங்கிருந்து இழுத்துட்டு போயிட்டான். அந்த கடைசி கார்டு என்ன இருக்குன்றத காமிக்கல. இப்போ அப்படியே கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அவனுக்கு இந்த மிஸ்டர் சியூக்கு தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்றது தெரிய வந்திருக்கும் இல்லையா. ஆனா இவர் ஏன் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, இவர் அப்படி யாரு அப்படின்னா இத்தனை மறுபிறவில ஹீரோயின் சத்தத்துக்கு காரணம் இவன் தானா, இது தெரியாம நான் இவ்வளவு நாள் இருந்திருக்கிறேனே முட்டாள்தனமா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த லாயர்கிட்ட அவன் எங்க இருப்பான் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு ஹோட்டல்ல இருந்தாரு, ரொம்ப தூரம் தள்ளி, ஆனா அவர் கண்டிப்பா அங்க இருந்து கிளம்பியிருப்பாரு. ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க, போலீஸ் கிட்ட சொல்ல போறீங்களா, அதுவும் என்ன பத்தி சொல்லிடுவீங்களா, நான் தான் அந்த ஆக்டரை கொன்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுல அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் உங்களுக்கு ஒரு நாள் தான் டைம் தருவேன், அதுக்குள்ளே எனக்கு அந்த வில்லன் பயப்புள்ளே அந்த மிஸ்டர் சிவுக்கை கண்டுபிடிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பவும் இந்த லாயர் மறுபடியும் வந்து ஸ்டாப் பண்ணி, தம்பி நான் சொல்றதை கேளு, அவன்கிட்ட மோதாத, அவன் வந்து மோசமானவன், அவன் ஒரு மான்ஸ்டர், சொல்லப்போனா அவனை எதிர்க்கவே முடியாது, அவன் மனுஷனே கிடையாது அப்படி இப்படின்னும் போது நான் இப்போ கவலைப்பட வேண்டியது ஒருத்தவங்களை பத்தி தான், அவங்கள தான் நான் பாதுகாத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பயங்கரமா கதவை தட்டிட்டு இருக்கிறான். அப்போ அந்த இடத்துக்கு நம்ம அசிஸ்டன்ட் பையனும் ஃப்ரெண்டு பொண்ணும் வந்துட்டாங்க. ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோவை பார்த்ததுமே செம டென்ஷன் ஆகுறா. எதுக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது இல்லை ஹீரோயினை பார்க்க வந்திருக்கிறேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, ஹீரோயினை பார்க்க வந்திருக்கிறியா, அதுக்கு முன்னாடி நீ ஃபர்ஸ்ட் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு இவ காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்க நம்ம அசிஸ்டன்ட் பையன் பேச வருவான். அதுக்குள்ள அவன்கிட்ட எதுவும் பேசாத, நான் பாத்துக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கதவு திறந்து வீட்டுக்குள்ள போயிட இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்டர் சியூக் சொன்னதே நினைச்சிட்டு பயங்கர சோகமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானா, ஸோ நான் தான் மோசமானவளா, ஸோ என்னுடைய கர்மானால தான் இதெல்லாம் நடக்குதா, உண்மைக்குமே நான் ஹீரோ கொலை பண்ணிட்டேனா, இது ஏன் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க.
இங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்த நம்ம ஹீரோ கிட்ட அந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன காமிக்கிறான்னா, ஹீரோயினுடைய எல்லா அந்த ரெக்கார்ட்லாம் இருக்கும் இல்லையா, ஃபைல், அந்த ஃபைல் எல்லாம் எடுத்து காமிச்சு இதெல்லாம் ஹீரோயின் பண்ண சாதனை, அவளுக்கு எவ்வளவு ஆசை இருந்துச்சு தெரியுமா மனசுக்குள்ள, நீ வர்ற வரைக்குமே அவ எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா, இப்போ நீ நினைச்சு பாரு, நீ வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாளாவது சந்தோஷமா இருந்திருப்பாளா, எப்போதுமே சந்தோஷமா இருந்தது கிடையாது, எல்லாமே உன்னால தான், நீ அவளுடைய வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான், ஸோ அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சா தயவு செஞ்சு அவளுடைய வாழ்க்கையில இருந்து போயிடு அப்படின்ற மாதிரி பயங்கரமா எமோஷனலா பேச நம்ம ஹீரோவும் சோகமா அங்கிருந்து வெளியில கிளம்பிட்டான். ஸோ வெளியில நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த அசிஸ்டன்ட் பையன் கால் பண்ணி ஃப்ரெண்டு பொண்ணுக்காக மன்னிப்பு கேட்கறான். ஹீரோயினை எங்கேயாவது பாத்தீங்களா, அவ வந்து நான் கால் பண்ண அட்டன் பண்ணல அப்படின்னதும் ஹீரோவும் அப்போ சோகமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு பேசும்போது தூரத்துல நம்ம ஹீரோயின் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டான். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஹீரோயினை பார்த்துட்டேன், இனிமேல் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க இங்க ஹீரோயின் பாத்தீங்கன்னா மனசெல்லாம் சோகத்தோட வலியோட அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நான் தான் அவனை கொன்றுப்பானா கொன்றுப்பானா அப்படின்னு கண்கள்ல கண்ணீரோட ஆப்போசிட்ல வர்றவனை கூட பார்க்காம அப்படியே போயிட்டு இருக்க ஒரு கட்டத்துல வண்டி வந்து மோத வரும். டக்குன்னு நம்ம ஹீரோ கையை பிடிச்சி இழுத்துறான். என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, இப்படிதான் சேஃப் இல்லாம போவியா அப்படின்னதும் நீ எப்ப என் பின்னாடி வர ஆரம்பிச்ச அப்படின்னதும் 1500 வருஷமா உன் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறேன் தெரியலையா அப்படின்னதும் என்னதான் இருந்தாலும் நீ ஒரு பேய் தானே அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, இப்பதான் நீ ஹீரோயின் மாதிரி பேசுற, சரி ஓகே உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் சோகமா இருக்கிற அப்படின்ற மாதிரி ஹீரோ பக்கத்துல வந்து கேட்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு அந்த மிஸ்டர் சியூக் சொன்னது தான் ஞாபகம் வருது. அதனால அதை நினைச்சு பார்த்துட்டு அப்படியே கால் ஸ்லிப் ஆக்கி கீழே விழுந்துட கையில வந்து ஸ்கிராச் ஆயிடுது. உடனே கையை பிடிச்சிட்டு என்ன பண்ற நீ, ஒழுங்கா சேஃபா இருக்க மாட்டியா அப்படின்னு ஹீரோ சத்தம் போட, இதெல்லாம் ஒரு அடியா, நான் எவ்வளவு இதெல்லாம் பார்த்துருக்கிறேன், car accident, fire accident, flood வர்றது அப்படின்னு எல்லாத்தையுமே நான் பார்த்து வந்திருக்கிறேன், இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னதும் ஆமா நீ கஷ்டப்படும் போது நானும் உன் பக்கத்துல இருந்திருக்கிறேன் தான், உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைப்பேன், ஆனா அது கஷ்டமா இருக்கும், ஆனா இப்போ தான் நான் மனுஷனுடைய உடம்புல இருக்கேன்ல, ஸோ நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேனே, ஸோ இனிமேல் நீ ஒரு அடியும் படக்கூடாது சரியா அப்படின்னு ஹீரோவுக்கு ஆறுதலா பேசிட்டு இருக்க ஹீரோயின் அப்படியே சோகமா பாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கொண்டுட்டோமேன்ற மாதிரி. அதே டைம்ல இந்த சைடு அந்த வில்லன் பயபுலைய காமிச்சா அவனுக்கு பாத்தீங்கன்னா நெஞ்சு வந்து பயங்கரமா வலிக்குது. அந்த காயம் இருக்கும்ல அதுல வந்து ரொம்பவே வலி ஏற்படும் போல, எனக்கு இன்னும் டைம் இல்லை, நான் சீக்கிரமா அவளை கொலை பண்ணணும் அப்படின்னு வெறித்தனமா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கிறான். கட் பண்ணா இந்த சைடு இந்த ஆக்டர் பொண்ணை காமிக்கிறாங்க. ரகசியமா இன்னொரு என்டர்டைன்மெண்ட் கம்பெனிக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க ஒருத்தங்கிட்ட. அவனை பாத்தீங்கன்னா இவளை பார்த்து நீயா, நீ எதுக்கு இங்க வந்த, உன்னுடைய டைம்லாம் முடிஞ்சு போச்சு, உங்களுக்குலாம் எது தெரியுமா வேல்யூ, உங்களுடைய இமேஜ் தான், அந்த இமேஜே இப்போ கெட்டு போய் கிடக்குது, இப்படி இருக்க இனிமேல் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது, வேற யாரையாவது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்ட. அவ்வளோதான் இந்த ஆக்டர் பொண்ணு ரொம்பவே சோகமாயிட்டா. அப்போ பின்னாடி இருந்த ஒரு வாய்ஸ் வந்து மிகப்பெரிய ஆக்ட்ரஸ் வந்து இந்த மாதிரி சோகமாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னும் போது யாருன்னு பார்த்தா அது நம்ம வில்லன் பயபுள்ள மிஸ்டர் சியூக் தான். அவன் இப்போ இவ கிட்ட வந்து மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த ஆக்ட்ரஸ் பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன இப்போ என்னோட இமேஜை மறுபடியும் கெடுக்க ட்ரை பண்றியா யாருன்ற மாதிரி கேட்டுட்டு கிளம்பலான்னு போகும்போது இவர் வந்து அவருடைய கார்டு எடுத்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி நான் தான் அந்த பிகினிங் கம்பெனியோடைய சிஇஓவா இருந்தேன், ஸோ இப்போ உங்களுக்கு என்கிட்ட பேசுறதுக்கு டைம் இருக்குமே அப்படின்ற மாதிரி நைஸா ஐஸ் வைக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினுடைய காயத்துக்கு ஹீரோ வந்து மருந்து போட்டுட்டு இருக்கிறான். என்ன நீ சோகமா இருக்கிற, 30 வயசுல செத்து போயிருன்ற மாதிரி பயந்துட்டு இருக்கிறியா, கவலைப்படாத, அதுல இருந்து நம்ம மீண்டு வரலாம், அந்த சாபத்தை போக்கக்கூடிய வழியை நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நான் அந்த சாபத்துல 2 பேர் தான் இருக்கோம்னு நினைச்சேன், ஆனா மூணாவது ஒருத்தன் இருக்கிறான், அவன் மூலமா தான் இதை வந்து நம்ம நீக்க முடியும் போது நம்ம ஹீரோயின் வந்து நீ மிஸ்டர் சிவுக்கு பத்தியா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அவரை பத்தி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னதும், நான் இப்போ உன்னை மீட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரை மீட் பண்ணேன், அவர் உன்னை இந்த கடந்த காலத்துல உள்ள பேர் சொல்லி கூப்பிட்டாரு, என்னையும் ஹண்ட்ரிட்டான்ற மாதிரி சொன்னாரு அப்படின்னதும் ஹீரோ வந்து சாக்காக்குறான். அப்படின்னா அவர் யாரு, எதுக்கு இந்த மாதிரி சொல்லணும், நம்மளை பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா கண்டிப்பா நம்மளுடைய இதை பத்தியும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஷாக்கிங்ல பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அப்படியே ஹீரோ கழுத்துல இருக்கிற அந்த காயத்தை பார்க்க வர ஹீரோ டக்குன்னு கையை பிடிச்சிட்டு என்ன பண்ற அப்படின்னதும், இல்ல உன் கழுத்துல ஒரு காயம் இருக்குல்ல, அது நீ சாகும்போது வந்துச்சா, அது உனக்கு ரொம்பவே வலிச்சுதா அப்படின்னதும் நம்ம ஹீரோ வந்து என்ன நீ திடீர்னு இப்படி கேட்குற, அந்த மிஸ்டர் சிவுக்கு உன்கிட்ட வேற ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அவன்லாம் எதுவும் சொல்லலை, நான் கேட்குறேன் சும்மா தான் அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, வலிலாம் ஏற்படலை, ஆனால் அதையும் தாண்டின ஒரு வலி வேற விதமாக தான் ஏற்பட்டுச்சுன்ற மாதிரி சொல்லிட ஹீரோயினுக்கு அவன் என்ன சொல்ல வரான்றது புரிஞ்சிடுது. இருந்தாலும் அந்த டாப்பிக்கை மாற்றணுன்றதுக்காக எனக்கு வயிறு பசிக்குது, ஏதாவது சாப்பிட இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டதும் நம்ம ஹீரோ அப்படியே உள்ள போறான். உள்ள போயிட்டு ஒரு இன்ஸ்டன்ட் நூடுல் அந்த பாக்ஸ் வந்து எடுத்துட்டு வரான். ஸோ அதை நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுத்து ஒழுங்கா தெம்பா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு சரியா, எல்லாம் கூடிய சீக்கிரம் சரியாகிடும் அப்படின்னு இந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேரிங்காக பார்த்துட இந்த சைடு அசிஸ்டன்ட் பையனை காமிக்கிறாங்க. அவன்கிட்ட நம்ம ஹீரோ இன்ஃபார்ம் பண்ணியிருப்பான், இந்த மாதிரி ஹீரோயின் என் கூட தான் தங்குறாங்கன்ற மாதிரி. அதை ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட சொல்ல அவ செம டென்ஷன் ஆயிட்றா, என்னது ஹீரோ ஹீரோயினை கடத்திட்டானா, ஒரு பேய் கூட ஹீரோயின் தங்க போறாளா, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு கத்திட்டு இருக்க நம்ம அசிஸ்டன்ட் பையன் தான் சமாளிக்கிறான். என்ன நீ ஓவரா போற, அவன் ஒன்றும் பேய் கிடையாது சரியா, அது ஒரு ஆன்மா, அது போக நம்ம அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி நீ புரியாதனமா பேசிட்டு இருக்காதன்ற மாதிரி சமாளிக்க இந்த சைடு நம்ம ஹீரோயின் கிட்ட ஹீரோ வந்து நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு சரியா, உன்னுடைய ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னதும் என்னது அவகிட்ட சொல்லிட்டீங்களா, அவ வந்து தப்பா நினைச்சுப்பாளே, அது போக உன்னையும் அவ பயங்கரமா கிழிச்சிருப்பாள்ல, ஸோ அவளை பத்தி நீ தப்பா நினைச்சிக்காத சரியானதும், சேச்சா இதுல என்ன இருக்குது, உன்னை நினைச்சு கவலைப்பட ஒருத்தியாவது இருக்காளேன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷம் தான் பட்டேன் அப்படின்னதும் ஹீரோயின் மறுபடியும் சோகமா இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு, ஏன் சோகமா இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் நம்ம ஹீரோயின் ஹீரோ பார்த்து உனக்கு அது ரொம்பவே வலிச்சுதா அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோவும் என்னது இது, எதை பத்தி கேட்கணும் போது இல்ல நீ சாகும்போது உனக்கு ரொம்பவே வலிச்சுதா அப்படின்ற மாதிரி கேட்க அந்த வலி ரொம்பவே நல்லா இருந்துச்சு, இன்னும் சொல்லப்போனா 1500 வருஷமா அதை நான் மறக்காம வச்சிருக்கிறேன்னா பாத்துக்கோ, ஸோ அதை பத்தி நீ ஏன் இப்போ கேட்டுட்டு இருக்கிற, நீ இப்போ ரொம்பவே வித்தியாசமா பிஹேவ் பண்றேன்னும் போது சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னதும் சரி ஓகே நீங்க நல்லா படுத்து தூங்கு, நான் உனக்காக கீழே காவல் காத்துட்டு இருக்கிறேன் சரியா, என்னை தாண்டி எவனுமே உன் பக்கத்தில் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில போக ஹீரோயின் வந்து இங்கே ரொம்பவே சோகமாயிட்டாங்க. ஒருவேளை நான் தான் உண்மைக்குமே அவனை கொலை பண்ணியிருந்தேன்னா நான் என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நான் தான் அவனை கொலை பண்ணியிருப்பேனா அப்படின்ற மாதிரி சோகமாயிட்டாங்க. வெளியில வந்த நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே படிக்கட்டில் உட்காந்துடுறான். நம்ம ஹீரோயினும் மெல்ல வெளியில வந்து பாக்குறாங்க. நம்ம ஹீரோவே பார்த்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அந்த டைம்ல தான் இவளுக்கு அந்த மாங் சொன்னதெல்லாம் ஞாபகம் வரும். ஸோ உனக்குள்ள ஆன்சரை தேடு, எல்லா ஆன்சரும் உனக்குள்ளே தான் இருக்குது, உன்னுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா. அப்படியே அதை நினச்சி பார்த்துட்டு இருக்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த காலத்தை காட்டுறாங்க. ஸோ கடந்த காலத்தில் ஹீரோடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவரு நம்ம ஹீரோயினை மீட் பண்ணி இந்த மாதிரி ஹீரோ நாளைக்கு போகிற பேட்டிலில் கண்டிப்பாக தோத்துடுவான், அப்படி அவன் தோக்காட்டியுமே என்னுடைய சோல்ஜரை அவனை கொலை பண்ணிடுவாங்க, அவன் உயிரோட திரும்ப வர மாட்டான், உன்னுடைய ரிவெஞ்சையும் அப்போ நீ கம்ப்ளீட் பண்ணிக்கோ, அவனுடைய தலையை வெட்டி துண்டா எடுத்துட்டு சரியா, இந்தா இதுதான் உனக்கு இப்போ நான் கொடுக்க போகிற ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறான். ஸோ ஏதோ ஒரு பாக்கெட் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே வந்துருப்பாங்க. அங்கே வச்சு தான் ஹீரோ வந்து கேட்டுருந்துருப்பான் ஏன் சோகமாக இருக்கான்ற மாதிரி. ஆனால் நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டத்தை வச்சுட்டு மாப்பிள்ளை தான் எப்போதுமே சோகமாக இருப்பானா, ரொம்பவே நர்வஸாக இருப்பானா, அதெல்லாம் உண்மைதானா சார் அப்படின்னு சொல்ல, சார்னா சொல்லாத, என்ன இனிமேல் நீ டியர் ஹஸ்பண்ட் தான் சொல்லணும் சரியா அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோடைய கணத்தில் கை வச்சுட்டு மனசுக்குள்ளேயே நீ ஒரு நரகத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக நான் நரகத்துக்குள்ளே போயாவது உன்னை நரகத்துலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. அதே டைமில் இந்த சைடு ஹீரோடைய அப்பா வந்து அவருடைய சோல்ஜர் கூட ஒரு மீட்டிங் மாதிரி போட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த மீட்டிங்கில் சோல்ஜர்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோயினை நம்பலாமா, அவங்க வந்து கடைசி நேரத்தில் காலை வாரிட மாட்டாங்களே அப்படின்னதும், இங்கே பாருங்க ரிவெஞ்சுன்றது சாதாரண ரிவெஞ்ச் கிடையாது, அவளுடைய அப்பா அம்மாவை ஹீரோ கொலை பண்ணியிருக்கிறான். ஸோ என்னதான் இப்போ ஃபீலிங்ஸ் வந்தாலுமே கண்டிப்பாக அவளுக்கு ஹீரோ மேலே கோவம் இருக்கும். ஸோ அதனால தானே நான் அவளை கல்யாணம் பண்ண வச்சேன், நான் என்ன முட்டாளா என்ன, கண்டிப்பாக நான் சொன்ன காரியத்தை அவள் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்காரியை மீட் பண்ண வரா. ஸோ அவங்க வந்து ஹீரோடைய அப்பாவுக்கு எதேதோ ட்ரிங்க்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இதை வந்து நான் ரெடி பண்ணுறேன், நீங்கள் உள்ள போய் ஒன்று எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு அவள் மறைச்சி வச்சிருந்த ஒரு பாக்கெட் எடுக்கிறா. ஸோ இந்த பாக்கெட் தான் ஹீரோடைய அப்பா வந்து இவளுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருந்துருப்பாரு. ஸோ அப்படி கொடுத்து என்ன சொல்லியிருப்பாங்கன்ற மாதிரி இப்போ தான் காமிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு மயக்க மருந்து இருக்குது, இந்த மருந்தை மட்டும் நீ ஹீரோ குடிக்கிற ட்ரிங்க்ஸில் வந்து இன்னைக்கு நைட்டு கலந்து வச்சுட்டேன்னா நாளைக்கு அவன் அந்த போர்க்களத்துலையுமே ரொம்பவே மயக்க நிலையில இருப்பான், அந்த டைம்ல எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், ஸோ சொன்னதை பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ நம்ம ஹீரோயினும் அந்த பண்டில் எடுத்துருந்துருப்பாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் மாட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக வேற யாரையாவது வச்சு கலந்துருந்துருப்பாங்கல்ல, அதனால அதை எடுத்துட்டு வந்து இப்போ இங்கே அந்த அப்பாக்காரருக்கு போக வேண்டிய ட்ரிங்க்ஸ்ல வந்து கலந்து வச்சிடுறான். ஸோ கட் பண்ணால் நைட் ஆகுது. ஹீரோ வந்து ரொம்பவே தூங்கிட்டு இருக்கிறான். ஹீரோடைய கையை பிடிச்சி ரொம்பவே எமோஷனலாக பார்த்துட்டு அங்கே அவளுடைய ஸ்வாட் இருக்கும், அதையும் எடுத்துட்டு மெல்ல அந்த அப்பாவுடைய ரூமுக்கு போறா. அவர் பார்த்தீங்கன்னா அங்கே மயக்க நிலையில இருக்கிறாரு. ஏன்னா நம்ம ஹீரோயின் தான் அதெல்லாம் கலந்து கொடுத்துருந்துருப்பாங்க இல்லையா. ஸோ அவரை பார்த்து நீங்கள் எவ்வளோ நாள் உயிரோட இருக்கீங்களோ அவ்வளோ நாள் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நரகத்துல தான் இருந்த மாதிரி, ஏன்னா என்ன காப்பாற்றணுன்றதுக்காக அவர் நிறைய பேரை கொலை பண்ணி என்னை காப்பாற்றுவாரு, அதனால நீங்க செத்துப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து சதக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நெஞ்சிலேயா சொருகிட்டா. அவ்வளோதான் அவருடைய கதை முடிஞ்சது. நம்ம ஹீரோயினும் செத்துப்போ செத்துப்போன்ற மாதிரி பயங்கரமாக கத்திக்கிட்டே கத்தியால குத்த அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை தள்ளி விட்டு நீ தப்பு பண்ணிட்ட, அவன் உன்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணவன், அவனுக்காக கேவலம் நீ என்ன குத்திட்டியா இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, நான் மறுபடியும் பிறந்து வருவேன் உன்னை பழி வாங்குறதுக்காக. 1000 வருஷம்னாலும் சரி 10,000 வருஷம்னாலும் சரி நான் வந்து உன்னை கொடூரமாக கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கத்தி எடுப்பார். அந்த ரத்தம்லாம் நம்ம ஹீரோயின் மேலே தெரிக்கும். அப்படியே அந்த ஸ்வாடை ஊன்னபடியே அவர் வந்து செத்து போறாரு. நம்ம ஹீரோயினோ கண் கலங்கிக்கிட்டே அப்படியே திரும்புறாங்க. பார்த்தா வேலைக்காரி இதெல்லாம் பார்த்துட்டா சத்தம் கேட்குறதுன்ற மாதிரி இங்கே வந்துருப்பா போல. அப்படியே சீன் கட் ஆகுது. இப்போ அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவனும் தூக்கத்துல இருந்து டக்குன்னு கண் முழிக்கிறான். ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு வெளியில வந்தா எல்லாருமே ஒரு மாதிரி நிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி ஒரு ரூம்குள்ள போய் பார்த்தா இவனுடைய அப்பா வந்து கொடூரமா செத்து கிடக்குறாரு. பக்கத்துலேயே நம்ம ஹீரோயினுடைய ஸ்வாட் இருக்குது. ஸோ பார்த்ததுமே புரிஞ்சுக்கிறான். அப்போ பின்னாடி இருந்த ஒரு சோல்ஜர் வந்து நாங்கள் அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அந்த இடத்துக்கு போக நம்ம ஹீரோயின் வந்து கட்டி போட்டு உட்கார வச்சிருக்காங்க. ஹீரோ அப்படியே கத்தி எடுத்துட்டு முன்னாடி வரான். அப்போ அந்த வேலைக்காரி வந்து சாட்சி சொல்ல வைக்க, ஆமா நான் போய் பார்த்தேன் சத்தம் கேட்டுச்சுன்னு, அங்கே நம்ம ஹீரோயின் தான் அவரை வந்து கொலை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோயினும் அதை ஒத்துக்கிறா. இதை நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, நானே ஒத்துப்பேன், எனக்கு உங்களை காப்பாத்துறதுக்கு வேற வழி தெரியல, எனக்கு தண்டனையா நீங்க என்ன கொடுத்தாலுமே நான் அதை சந்தோஷமா ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்ல இங்க நம்ம ஹீரோக்கே ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஹீரோனுக்கு அவன் தண்டனை கொடுத்தாகணும் இல்லையா, அதனால அப்படியே முழிக்கிறான். நம்ம ஹீரோயினும் நீங்க என்ன தண்டனை கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான், நான் சாவுக்கு ரெடியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ அப்படியே அவனுடைய ஸ்வாட் எடுக்கிறான். வேகமா ஹீரோயினுடைய கை கட்ட அவுத்து விடுறான். அவ்வளவுதான். இதை பார்த்து அந்த சோல்ஜர்லாம் ஷாக்காகுறாங்க. இவ என்னுடைய மனைவி, ஸோ எல்லாருமே பின்னாடி போங்க, நான் தான் இங்க புது ஹெட், ஏன்னா என்னுடைய அப்பா இறந்து போயிட்டாரு, இனிமேல் என்னுடைய பொறுப்பு தான் எல்லாமே, என்னுடைய ரூல்ஸ் தான் இங்க எல்லாமே அப்படின்னதும் ஒரு சோல்ஜர் வந்து பயங்கரமா கத்துறான். இவ வந்து ஒரு கொலைகாரி, உங்களுடைய அப்பாவே கொலை பண்ணியிருக்கிறா, அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சோல்ஜர் வந்து ஹீரோ அட்டாக் பண்ண வர டக்குன்னு நம்ம ஹீரோ ரிஃப்ளெக்ஸ் போல்தேன்ற மாதிரி பயங்கரமா அவனை போய் அட்டாக் பண்ணிட்டான். அடுத்தது இந்த சோல்ஜரை அட்டாக் பண்ண வர அவன்கிட்ட உன்னை நான் அப்புறம் கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து அப்படியே தூக்கிட்டு அந்த ஸ்வாடையும் எடுத்துட்டு மெல்ல அங்கிருந்து வெளியில கிளம்பிட்டான். ஸோ எல்லா சோல்ஜருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ கட் பண்ணா நம்ம ஹீரோயினை குதிரையில ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வரான். ஸோ எந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரான்னா காட்டுக்கு சைட்லயே ஒரு ரகசிய வீடு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இந்த மருந்து செடிலாம் இருக்கும்ல, ஸோ அதை சேகரிக்கிற இடம் போல இங்க கூட்டிட்டு வந்து இங்க தான் மருந்து சேகரிக்கிறவங்கலாம் தங்குவாங்க, இங்க நீ கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோ, நான் எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு வரேன் அப்படின்னதும் என்ன பண்ண போறீங்க நீங்க அப்படின்னு ஹீரோயின் சாக்கிங்களை கேட்க, நீ என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுமா, உன்னை யார் இந்த மாதிரி தேவையில்லாம பண்ண சொன்னாங்க, இப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னதும், இல்ல அவரு வந்து உங்களை கொலை பண்ண பிளான் போட்டிருந்தாரு நாளைக்கு நடக்க போற அந்த போர் யுத்தத்துல, ஸோ அதனால தான் நான் உங்களை காப்பாற்றணும்னு நினைச்சேன், என்ன நீங்க எத்தனை வாட்டி காப்பாத்திருக்கீங்க, அது போக அந்த அப்பா வந்து உங்களை ரொம்ப அடிமையாக தானே வச்சிருக்கிறாங்க, அதனால தான் உங்களை காப்பாற்றணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ நான் மாட்டினாலுமே பரவாயில்ல, நான் தண்டனை ஏத்துக்கிறேன், உங்களை காப்பாத்திட்டாலும் அது போதும் எனக்கு, நீங்க இதுல வந்து தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பும்போது நம்ம ஹீரோவை ஸ்டாப் பண்ணி, தலையிடாதீங்களா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான உண்மை சொல்லட்டுமா, நான் உங்களை எப்போ பார்த்தேனோ அப்பவே எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, ஸோ இப்போ என்ன ஆனாலுமே பரவாயில்ல, நான் யாருக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்க போறது கிடையாது, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், கண்டிப்பா நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோயின் வந்து அழுதுட்டே இருக்கிறாங்க. அப்படியே நைட் ஆகுது. அங்கேயே நம்ம ஹீரோயின் தூங்கிட நம்ம ஹீரோ அப்படியே மெல்ல வெளியில போறான். ஏன்னா முடிக்க வேண்டிய கணக்கு ஒன்று இருக்குது போல. ஸோ எங்க போறான்னு பார்த்தா அந்த சோல்ஜர் இருக்கிற இடத்துக்கு தான் போறான். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்க அந்த கொலையாளி, அவளை கொல்லணும் அப்படின்னதும் இதுக்கு மேல உன்னையும் விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க இருக்கிற எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ எல்லா சோல்ஜரும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே வெறித்தனமா வேட்டையாடிட்டான். அப்படியே சீன் கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து கண் முழிக்கிறாங்க. காலையில ஆயிடுச்சு. அப்படியே மெல்ல எந்திரிச்சு பார்த்தா நம்ம ஹீரோவை காணோம். ஐயோ அவன் எங்க போயிருப்பான், ஏதாவது யாரையாவது கொலை பண்ணியிருப்பானோ அப்படின்னு பயத்திலேயே வெளியில வராங்க. அப்படியே வெளியில வந்து அந்த துணியை மூஞ்சில கவர் பண்ணிட்டு ஊருக்குள்ள என்ன நடந்திருக்குதுன்ற மாதிரி பார்க்க போனா ஊருக்குள்ள ஏகப்பட்ட சோல்ஜர் வந்து செத்து கிடக்குறாங்க. சைட்ல இருக்கிற எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது எல்லாமே ஹீரோயினுக்காக ஹீரோ பண்ணியிருக்கிறான். இன்னும் சொல்ல போனா அந்த ஹீரோயின் தான் ஹீரோடைய அப்பாவே கொலை பண்ணியிருந்தா, இருந்தாலுமே அவன் அதெல்லாம் பார்க்காம ஹீரோயினை காப்பாற்றணுன்றதுக்காக இந்த சோல்ஜர் எல்லாம் கொலை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க ஒரு லேடி வந்து அவங்க ஹஸ்பண்ட் செத்து போயிருப்பாங்க போல. அவங்களுடைய உடம்ப பார்த்து கதறி கதறி அழுகுறாங்க. திரும்பி வந்துருவேன்னு சொன்னீங்க, இப்போ வராம மொத்தமா போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. டக்குன்னு ஒருத்தர் நம்ம ஹீரோயினா அங்கிருந்து மறைச்சி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வர ஹீரோயின் அப்படியே சாக்காகிறாங்க. நீ அவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ண அப்படின்ற மாதிரி சாக்கிங்களை கேட்கும்போது நமக்கு வேற வழி கிடையாது, இப்படிதான் பண்ணி ஆகணும், சரி இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும், வா ஃபர்ஸ்ட் இங்கிறது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த சைடு ஒரு சின்ன பையனை காமிக்கிறாங்க. அவன் ஒரு போஸ்டர்ல கல்லை தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கிறான். அதாவது நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்கிற போஸ்டர் தான். இவங்க அந்த வழியா வரும்போது இந்த சின்ன பையன் மேல மோதிட இந்த சின்ன பையன் அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டான். அவ்வளவுதான், நம்ம ஹீரோ அந்த சின்ன பையன் சத்தம் போட்டுறக்கூடாதுன்றதுக்காக அவனுடைய ஸ்வாடை கையில எடுக்கிறான். நம்ம ஹீரோயின் இதை பார்த்து சாக்காயிட்டு என்ன பண்ற நீ, ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோடைய ஸ்வாடை பிடிச்சி அந்த சின்ன பையனை போக சொல்ல அந்த சின்ன பையன் போறன்ற பேர்ல எல்லாருக்கிட்டையும் போட்டு கொடுத்துட்றான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடிடுறாங்க. இப்போ நைட் ஆகுது. எல்லா சோல்ஜரும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள தேட ஆரம்பிக்கிறாங்க. வெறித்தனமா கையில பயங்கரமான ஆயுதத்தை வச்சுட்டு நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தேடிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல அந்த சைடு ஒரு புதருக்கு சைடில் ரெண்டு பேரும் மறைஞ்சிருக்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே ரொம்பவே மன வருத்தத்துல ஹீரோ மேல சாஞ்சிருந்திருப்பாங்க. அப்படியே ஹீரோயினை நகர்த்தி விட்டு, இங்க பாரு நமக்கு நிறைய டைம் கிடையாது, நீ இங்கே இரு, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் முடிச்சிட்டு வந்துடுறேன்ற மாதிரி கிளம்பும் போது நம்ம ஹீரோயின் உடனே ஸ்டாப் பண்றாங்க. எங்க போற அப்படின்னதும் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணா மட்டும்தான் உன்னை சேஃபா ஆக்க முடியும், இல்லைன்னா உன்னுடைய உயிருக்கு ஆபத்து, நான் சொல்லியிருக்கேன்ல உனக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து வந்தாலுமே அவங்களுக்கு மரணம் தான் நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஒரு வெறியில சொல்ல நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படியே கண்களில் கண்ணீரோட அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை நான் இதை எதிர்பார்க்கல, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது, நான் உன்னை நரகத்துல இருந்து காப்பாற்றணும்னு நினைச்சேன், ஆனா இன்னுமே நீ மிகப்பெரிய மோசமான நரகத்துக்குள்ள போயிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து இங்க பாரு, இங்க வந்திருக்கிற எல்லாருமே இதுக்கு முன்னாடி போர் அட்டன் பண்ணவங்க கிடையாது, எல்லாருமே வீக்கானவங்க தான், நான் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்துட்டேன்னா சீக்கிரமா நம்ம இங்கிருந்து தப்பிச்சு உங்களுடைய அந்த காயா நாட்டை சேர்ந்தவங்க ஒரு சைடில் வந்து தங்கியிருக்காங்கல்ல அந்த இடத்துக்கு ரகசியமா போய் நம்ம வாழ ஆரம்பிச்சிடலாம், ஸோ அது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. நீ இங்கேயே வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன் சரியா, நான் உன்னை ரொம்பவே லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அப்படியே அவங்கள கொலை பண்ற போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கிறான். ஆனா இங்க நம்ம ஹீரோயினும் மனசெல்லாம் கஷ்டமா வச்சுட்டு நம்ம இதை ஸ்டாப் பண்ணி ஆகணும், நம்மளுடைய லவ் வந்து இவ்வளோ மோசமா போகும்ன்றது நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஸ்வாடில் கை வைக்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஒன்றா இருக்கோமோ அந்த அளவுக்கு நீ நிறைய பேரை கொன்னுட்டு தான் இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நிறைய பாவமும் பண்ணிகிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேசினதை நினச்சி பார்க்குறாங்க. ஸோ ஹீரோ என்ன பேசியிருந்திருப்பானா, இந்த மாதிரி நான் மனுஷனாக வாழ ஆசைப்படுறேன், அது உன்னால மட்டும்தான் முடியும், உன் கையால் செத்தா மட்டும்தான் நான் நிம்மதியாக ஃபீல் பண்ணுவேன், சாகும்போதாவது நான் மனுஷனாக சாவேன், ஏன்னா இப்போ நான் நரகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்திருப்பாங்கல்ல ஒரு வாட்டி. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு லார்ட் I love you அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் பதிலுக்கு லவ் you சொல்ல திரும்புறான். அந்த டைம்ல ஹீரோயின் அந்த ஸ்வாடை தூக்கி வச்சிருந்திருப்பாங்க. இவனுடைய கழுத்துல ஒரு போடு, அவ்வளோதான். கழுத்துல அப்படியே ரத்தம் சொட்ட ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ ரத்த வெள்ளத்துல அப்படியே கீழே விழுறான். டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து கண் முழிக்கிறாங்க. அவ்வளோதான், ஹீரோயினுக்கான பதில் வந்து கிடைச்சிருச்சு. இவா தான் ஹீரோவை கொலை பண்ணியிருக்கிறா. அவ்வளோதான், அவளுடைய கையை பார்க்குறா, அப்படியே நடுங்குது. நானா பண்ணேன், நானா பண்ணேன், என் மேலே அதிகமாக பாசம் வச்ச ஒருத்தனை நானா கொலை பண்ணேன் அப்படின்னு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஹீரோ சொன்னதெல்லாம் அவளுக்கு ஞாபகம் வரும். நான் எதுக்கு செத்தேன்றது எனக்கு தெரிய வரணும், அப்போ தான் என்னால் இந்த உலகத்தை விட்டு போக முடியும், அதனால நீ கனவு காணுன்றது சொன்னதும் அது போக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்திருப்பான்ல, எனக்கு மரண வழியை விட வேற வழி தான் அந்த டைம்ல ரொம்பவே வலிச்சுதுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான்ல, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு கண்களில் கண்ணீரோட வாயை பொத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கீழே நின்று எப்படி நம்ம ஹீரோயினை காப்பாற்றலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயின் அந்த இடத்துக்கு வராங்க. நீ முழிச்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் அப்படியே அமைதியாகவே நிற்க உடனே நம்ம ஹீரோ பக்கத்தில் வரா. ஆனால் நம்ம ஹீரோயின் 2 ஸ்டெப் பின்னாடி போகிறாங்க. அழுதுகிட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்னதும் எதுக்கு நீ இப்படி பேசுகிற திடீர்னு கேட்கும்போது இல்லை என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீ கனவு காண்டியா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது ஹீரோயின் மெல்ல தலையாட்டிட்டு ஆமா நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், என் மேலே அதிக அன்பு வச்சிருந்த உன்னை நான் கொலை பண்ணேன் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் முடியுது. ஸோ எப்படி இருந்துச்சு? செமையா இருக்குல்ல? இன்னும் ஒரு 3 பார்ட் தான், சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐசோர் ஃபேமிலி. சீக்கிரமாக நம்ம அடுத்த பார்ட்டையும் பார்த்துடலாம், ஓகேவா? அதில் தான் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம ஹீரோயினுடைய சாபம் நீங்கிச்சா அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் தெரிய வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.